வணக்கம் மக்களே, welcome to Makkal Sevai Maiyam YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, UIDAI ஒரு நியூ ஆதார் ஆப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இ சேவை மையத்துக்கெலாம் போக தேவையில்ல. ஆதாரில் ஏதாவது அப்டேட் பண்ணணும், ஆதாரில் ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் மொபைல்லையே அந்த ஆப் மூலியமாக நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நீங்கள் இ சேவை மையத்துக்கெலாம் போகவே தேவையில்ல. ஜஸ்ட் 2 மினிட்ஸில் உங்கள் மொபைலிருந்து அந்த ஆப் மூலயமா உங்கள் நேம் மாற்றுறதா, உங்கள் அட்ரஸ் மாற்றுறது, இல்லை ஃபோன் நம்பரை மாற்றுறது, இது எல்லாத்தையுமே நீங்கள் அந்த மொபைல் மூலயமா பார்த்துக்கலாம். அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நீங்கள் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் ஆதார்னு சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆப் வரும். இதுதான் அந்த நியூ ஆப். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இதை நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் கேட்கும். அந்த டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு ஜஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான். இதெல்லாம் நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு உங்களோட ஆதார் நம்பரை என்டர் பண்ணணும். நீங்கள் I am ready with my Aadhaar சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் நம்பரை இங்கே நீங்கள் என்டர் பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணி கண்டினியூ கொடுத்துருங்க. கண்டினியூ கொடுத்து இங்கே வந்து அக்ரி கொடுத்து ப்ரொசீட் கொடுத்துருங்க இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை. அதுக்கப்புறம் எந்த மொபைலுக்கு இந்த ஆதார் லிங்க் ஆகிருக்கோ அந்த மொபைலுக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை இங்கே நீங்கள் அதுவே வெரிஃபை பண்ணிட்டோம். அந்த மொபைல்லேருந்து பண்ணிங்கன்னா அதுவே வெரிஃபை பண்ணிட்டோம். எந்த சிம்முன்னு சொல்லி செலக்ட் பண்ணி அதை நீங்கள் வெரிஃபை பண்ணிவிடுங்க உங்கள் மொபைலில். கண்டினியூ டு ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கொடுத்துருங்க. இப்போ ஒரு உங்கள் ஃபேஸை அதை அத்தன்டிகேட் பண்ணும். இனிஷியேட் ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கொடுத்து உங்களோட ஃபேஸை நீங்கள் இங்கே அத்தன்டிகேட் பண்ணிவிடுங்க. கரெக்டாக அங்கே வச்சு பிளிங்க் பண்ணிவிடுங்க. இப்போ ஃபேஸ் அத்தன்டிகேஷன் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. உங்கள் ஆதார் வந்து ரெடி ஆகிடுச்சு. இங்கே நீங்கள் ப்ரொசீட் கொடுக்கலாம். உங்கள் இந்த ஆப்புக்கு நீங்கள் ஒரு பாஸ்வேர்டு போட்டு செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் அந்த நியூ ஆப். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூ ஆப் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ இந்த ஆதார் ஆப்லேயே நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். இங்கே tap to reveal your Aadhaar card சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். இதுக்கப்புறம் நீங்கள் ஜெராக்ஸ்லாம் தேவையில்லை. யார் எங்கே கேட்டாலும் இதையே நீங்கள் காமிச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா மேலே ஆட் ப்ரொஃபைல் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். உங்கள் வீட்டில் இருக்கவங்க, உங்கள் ரிலேஷன், உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க ஆதாரம் இங்கே நீங்கள் ஆட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா ஷேர் ஐடின்னு சொல்லி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதாரை டவுன்லோட் பண்ணிக்கலாம், இல்லை உங்களோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்தீங்கன்னா இங்கே my Aadhaar update அப்படி ஒரு சொல்லி ஆப்ஷன் இருக்கும். இங்கே நீங்கள் அந்த மை ஆதார் அப்டேட்டை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நிறைய டீட்டெயில்ஸ் இருக்கும். Mobile number update, address update, name address எல்லாமே இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் அப்டேட்டுக்கு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே டீட்டெயில்ஸ்லாம் காட்டும். எவ்வளோ பே பண்ணணும், 75 ருபீஸ் பே பண்ணணும். நீங்கள் இந்த மொபைல் நம்பர் மாற்றணும்னா இந்த ஆப்ஷனுக்கு வந்து கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்து இது வந்து ஓல்டு மொபைல் நம்பர். இங்கே வந்து எந்த மொபைல் நம்பருக்கு மாற்ற போகிறீங்களோ அந்த நியூ மொபைல் நம்பர் கொடுத்து சென்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா 75 ருபீஸ் மட்டும் பே பண்ணுற மாதிரி காட்டும். அதை நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணிக்கலாம், இல்லை எங்கே வேணாலும் பே பண்ணிக்கலாம். பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு மாறிடும், உங்கள் மொபைல் நம்பர் மாறிடும். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்ரஸ் அப்டேட் பண்ணுறது இன்னும் இதெல்லாம் இன்னும் கொண்டு வரல அவங்க. இதெல்லாம் வந்து ஆன் the வேலை இருக்குது, அவங்க இன்னும் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணல. ஆனால் வருங்காலத்தில் பண்ணிவிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நேமும் இங்கே நீங்கள் மாற்றிக்கலாம், வீட்டிலேருந்தே நீங்கள் நேமும் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட இமெயில் ஐடியும் இங்கே நீங்கள் இந்த ஆப் மூலியமே மாற்றிக்கலாம். Like address, phone number, name எல்லாமே நீங்கள் இந்த ஆப் மூலியமே பண்ணிக்கலாம். இ சேவை மையத்துக்கு போக தேவையில்ல. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா my contact card, இது பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கேன். இதை பார்த்தீங்கன்னா இதுதான் எல்லா டீட்டெயில்ஸும். ஜஸ்ட் நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே உங்கள் ஆதார் டீட்டெயில்ஸ் எல்லாமே இங்கே வந்துடும். இதுக்கப்புறம் ஒரு சில டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும் இந்த ஆப்பை பற்றி. இதுதான் உங்களோட ஆதார் கார்டு. இதுக்கப்புறம் இந்த ஆப் மூலியமாகவே நீங்கள் எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதுக்கப்புறம் இ சேவை மையத்துக்கு போகவே தேவையில்லை. இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. உங்கள் மொபைலே இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் எல்லாத்தையும் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.